நம்மளே welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 15/10/2025. இதில் நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து 5ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம், 8ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9ஆம் நம்பர் வரணும், 6ஆம் நம்பர் வரணும்னு சொல்லி இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 4ஆம் நம்பர் வந்திருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட், நம்ம கொடுத்த நம்பருக்கு நேர் ஆப்போசிட் அப்படியே அடிச்சாங்க. ஏன்னா 9ஆம் நம்பர் நம்ம கொடுத்தோம், அதனால நம்ம வந்து 5ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு வந்துருச்சு. நம்ம பி போர்டில் தான் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம், வந்துச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பருக்கான ஆப்ஷன் நிறையவே இருந்துச்சு. காரணம் என்னென்னா அது ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பர். கண்டிப்பாக அது ஒரு போர்டாவது எடுத்து ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு 8ஆம் நம்பர். அப்போ 5 8ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிது. அதுலேயும் பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 23 நாளைக்கு மேலே இருந்துச்சு பெண்டிங்கில் பி போர்டில். அது நமக்கு வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக பி போர்டில் தான் வரணும் அப்படிங்கிறது நம்ம ஆப்ஷனாக சொன்னால் கண்டிப்பாக வரணும் அப்படிங்கிறது அதே கணக்கில் தான் நான் என்ன சொன்னேன், வந்தால் 5ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 8ஆம் நம்பர் வரணும், இந்த ரெண்டுக்குள்ளே ஏதாவது நம்பர் தான் ஆல் போர்டில் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா ரெண்டுமே சொன்ன மாதிரி மேட்ச் ஆயிருந்தது. இதில் ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம என்ன 9 நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தா அதுக்கு பதிலாக 4ஆம் நம்பர் வந்துச்சு. அவ்வளோதான் வித்தியாசம், ரொம்ப சிம்பிள். நம்ம கொடுத்தது வந்து நம்ம கொடுத்தோன்னா 5 8 4 9 அப்படின்னு வரணும்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு. ஆனால் 4 நம்பர் வச்சு 4 5 8ன்னு வந்துருச்சு, அவ்வளோதான். ரொம்ப பக்கம் பக்கமாக தான் வந்துச்சு தவிர நல்லா ஒரு அருமையான வின்னிங் தான். நம்ம கெஸ் பண்ணது கரெக்டாக இருந்துச்சு. இது மாதிரி தான் வரப்போகுது அப்படிங்கிறது ஒரு ஒரு குத்துமதிப்பெல்லாம் ஒரு அக்யூரேட்டாகவே சொல்லியிருந்தோம். இந்த மாதிரி 5ஆம் நம்பர் வந்து பி போர்டில் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. 8ஆம் நம்பர் ஆல் போர்டில் சூப்பராக மேட்ச் ஆகணும், 9ஆம் நம்பரும் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தா அதுக்கு பதிலாக 4ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. பட் இல்லைன்னா இன்றைக்கி 4ஆம் நம்பர் மட்டும் வந்துருந்துச்சுன்னு வச்சுங்க, 9ஆம் நம்பர் வந்துருச்சுன்னா நமக்கு ஒரு ஃபுல் டிஜிட்டாக இருந்திருப்போம். இல்லை நம்ம 4ஆம் நம்பருக்கு கணக்கு நமக்கு வந்த நம்பரே வந்து நமக்கு 9ஆம் நம்பர் தான் கணக்கில் வந்துச்சு. பட் 4ஆம் நம்பர் வரல. 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்தளவுக்கு பெண்டிங் நம்பர் ஆனால் ஏ போர்டில் அளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து நமக்கு ஒரு 7 4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு இல்லையா? 1 2 3 4 5 6 6 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் நமக்கு அது மறுபடியும் மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். ஆனால் நமக்கு இன்றைக்கி கிடச்ச நம்பரில் நமக்கு 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப சூப்பர். 5 8ங்கிறது நம்ம எதிர்பார்த்த நம்பர். எப்படி பார்த்தாலும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடுங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம், அது நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. ஏன்னா நான் என்ன நினைச்சேன்னா ஏ போர்டில் கூட நமக்கு வரலாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்புகள் இருக்குங்கிறது எதிர்பார்த்தோம். ஒரு அருமையான மெத்தடு. அதுலேயும் நமக்கு குறிப்பாக இன்றைக்கி பெண்டிங் நம்பராக வந்துருந்துச்சு, அது ரொம்ப முக்கியம். 5ஆம் நம்பரும் நமக்கு பெண்டிங் நம்பரில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 22 நாளைக்கு மேலே பெண்டிங் இருந்துச்சு, அது வந்துச்சு. நாலாம் நம்பர் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. ஆனால் பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு பெண்டிங் நம்பரானு கேட்டால் கிடையாது. அது ஒரு 4-5 நாள் தான் ஆச்சு. நான் அது போக இன்னும் பி போர்டில் பெண்டிங்கில் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு எத்தனை நாள் பெண்டிங், ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் வந்து ஒரு 27 நாளாக பெண்டிங்கு பி போர்டில். இதெல்லாம் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. ஆனால் 5ஆம் நம்பர் மட்டும்தான் ஒரு போர்டு மட்டும்தான் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. 5ஆம் நம்பர் மட்டும் ஒரு 23 நாளாக இருக்கக்கூடிய 5ஆம் நம்பர் தான் நமக்கு இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு. அது போக இன்னும் 8ஆம் நம்பர் வந்து இன்னைக்கு 2 போர்டுமே அப்படியே முழுசாக தான் நிற்கிது.
முழு நம்பர் அப்படியே தான் நிற்கிது. ஏன்னா உங்களுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 ஒரு 27 அப்படிங்கிற அந்த நம்பர் அப்படியே தான் நிற்கிது. இப்படி நாளைக்கு இது மாதிரியான நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குமா? ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய, ஏன்னா காருண்யா ப்ளஸ்ஸு கொஞ்சம் வித்தியாசமான ஆடுறதுக்கான முயற்சிகள் நடக்கும். அது என்ன மாதிரி நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, ஒருவேளை நாளைக்கு டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16/10/2025 karunya plus 593வது குழுக்கள். இப்போ இதில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 404 அப்படிங்கிறது நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி 475 அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட வந்து காருண்யா ப்ளஸ்னு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 475. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, 458. இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 593. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து மறுபடியும் 4ஆம் நம்பர் மறுபடியும் நமக்கு இங்கே மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். ஒரு சில நம்பர்கள் இங்கே கிடச்சிருக்கு, அது மாதிரி வருதான்னு பாருங்கள். எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது, அது என்னன்றதையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர், நிறைய பெண்டிங் நம்பர் இருக்குது, அது என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா ஏ போர்டில் வந்து 1ஆம் நம்பர் வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு, மறுபடியும் 10 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 29, இன்னையோட 30 நாள் ஆச்சு. சரிங்களா? அதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு வருதா இல்லையான்னு பார்ப்போம். 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. 29 30 நாளாக 3 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங். நாளைக்கான வாய்ப்புகள் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதையும் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 59 நாள், இன்னையோட சேர்த்து 60 நாள் ஆச்சு. ஆமாம், இன்னையோட சேர்த்து 60 நாள் ஆச்சு. 60 நாள் நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. அது போக பி போர்டில் 8, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, இவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. 5 நாளாக இருந்துச்சு, வந்துச்சு 0. நீ பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 21 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 7 நாள் பெண்டிங், இவ்வளோ தான் இருக்குது. பார்க்கலாம். அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 42, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு அஞ்சாம் நம்பர் சூப்பராகவே 23 நாள் பெண்டிங் நமக்கு வந்துச்சு 0. நீ பி போர்டில் சி போர்டில் வந்து ஒரு 3 நாள் பெண்டிங், அவ்வளோதான். அஞ்சாம் நம்பர் இப்போ தான் ஓவரால் நமக்கு எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? நாளைக்கு அது எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அஞ்சாம் நம்பரை விட எனக்கு வேறு ஒரு நம்பர் நம்ம வாய்ப்பு இருக்குது. இப்போ அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வந்திருக்குன்னா 3, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 21 நாள் பெண்டிங். இதுவும் ஆறாம் நம்பரும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு எப்படி ஆடுறாங்கங்கிறதே பார்ப்போம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு 1ஆம் நம்பரா இல்லை 6ஆம் நம்பராங்கிற டவுட்டு இருக்குது, பார்ப்போம். அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் நமக்கு ஆல்ரெடி நேற்று வந்துச்சு 1. நீ பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் ஒரு 4 நாளாக பெண்டிங். 7 நம்பர்லாம் அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. அடுத்து நமக்கு 8ஆம் நம்பர் தான். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 18, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20, இன்னையோட சேர்த்துனா 28 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக பெண்டிங்கு. இதுவும் 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரியா? அடுத்து நமக்கு வந்து 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 2, பி போர்டில் வந்து ஒரு 8, சி போர்டில் வந்து ஒரு 17, சரியா? 18 இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம் 9ஆவது நம்பர். அடுத்து வந்து 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 22, பி போர்டில் ஒரு 17, சி போர்டில் வந்து ஒரு 2 1 இன்னையோட சேர்த்திங்கன்னா. சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. இதில் வந்து 0 வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 9ஆவது நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. 5ஆம் நம்பர் 2 போர்டு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆமாம், அதே மாதிரி 1ஆம் நம்பர் 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதில் ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். நாளைக்கு ஏ போர்டு நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட 60 நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 3ஆம் நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. 3ஆம் நம்பர் அல்லது 6ஆம் நம்பர் 2 நம்பருமே நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அப்போ 3 6 அப்படிங்கிற 2 நம்பர் எதிர்பார்க்கலாமான்னா கண்டிப்பாக நாளைக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா ஒரு சில நம்பர் இன்றைக்கி 4க்கு 6 4க்கு 3 அப்படிங்கிற நம்பர் கூட ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு 16ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் 3 6ங்கிற இந்த 2 நம்பருமே ஆவரேஜாக கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கடுத்தபடியே நமக்கு 8ஆம் நம்பருக்கான சூட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி 0வும் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. எனக்கு இது 2 நம்பருமே நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கள். 3 6 8 0 அப்படிங்கிற நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் பாருங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் திரும்ப வரணும். அப்படி நம்பர் தான் கணக்கு வருது. பட் இருந்தாலும் எனக்கு 8ஆம் நம்பரும் 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரியா? அடுத்து நம்ம சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு 9 நம்பர் மேலே கொஞ்சம் டவுட். திரும்ப 9 நம்பர் வருமா அப்படின்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. 8க்கு 9 அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் ஏதாவது 8க்கு 8ஆம் நம்பருக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். ஏன்னா ஒரு பர்டிகுலர் ஒரு சில காரணங்களால தான் 8க்கு 9 அப்படிங்கிற நம்பர் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆமாம் 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சி போர்டில் யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா 8க்கு 2 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அதிகமாக மேட்ச் ஆகிறதுனால பட் இதுக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்குங்கிறனால கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆல் போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆல் போர்டில் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 3ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 8ஓட 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்து 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் இருக்குது. 2ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி 0 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிடணும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே 86 42 0 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிடுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவே வின்னிங் வரணும். ட்ரை பண்ணி பாருங்கள்.